AstroTV7 நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன். தனுசு ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் அன்பு வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இந்த வாழ்க்கையில சொர்க்கத்தை காட்டக்கூடிய ஒரு கிரகம் இருக்கு. சுகத்துக்கு, சந்தோஷத்துக்கு, ஆடம்பரத்துக்கு, சொகுசான வாழ்க்கைக்கு அதிபதி வேட்டை ராஜா வரார் வரார் வரார். வேட்டை ராஜா அப்படின்னா நம்ம வாழ்க்கையில வேட்டையாடக்கூடியவர் எதையுமே. அதாவது இவருடைய செயல்பாடுகள் சாதாரணமா இருக்காது, ஒரு அதிரடியாகத்தான் இருக்கும். ஆடம்பரமான வாழ்க்கை, அழகியல், காதல், கல்யாணம், காமம், இந்த விஷயங்களிலெல்லாம் அதிரடியாக இருக்கக்கூடியவர் Sukra Bhagavan. அதனாலதான் இவரை வேட்டை ராஜா அப்படிங்கிறோம். இந்த காலகட்டத்தில் Sukra Bhagavan உத்திராடம் ராசிக்குள் வருகிறார். அதுக்கப்புறம் மகர ராசியில் சஞ்சரிக்கிறார். அதாவது அதிகாலை 4:41 மணிக்கு மகர ராசிக்கு வருகிறார். இதனால என்ன, சனி பகவான் கொடுக்காத விஷயமா, குரு பகவான் கொடுக்காத விஷயமா, ராகு கேது பகவான்கள் கொடுக்காத விஷயமா அப்படின்னா, இவர்கள் எல்லாரையும் விட உங்க வாழ்க்கையில சொர்க்கத்தையே காட்டக்கூடியவர் இவர் மட்டும்தான். அப்படின்னா என்னங்க, நம்ம வாழ்க்கையில சொர்க்கம் எதெல்லாம் இருக்கு அப்படின்னு உங்க மனசை கேட்டு பாருங்க. ஆடம்பரமான வாழ்க்கை, குடும்ப உறவுகளில் காதல், காமம், கல்யாண வாழ்க்கை, இதுலதான் சொர்க்கம் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. அப்ப அதற்கெல்லாம் அதிபதி Sukra Bhagavan. சுக்கிரமூர்த்தி சுபமிகு ஈவாய், வக்ரமின்றி வரமிகு தருவாய், வெள்ளி சுக்கிர வெத்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடையார்கருளே. நம்ம வாழ்க்கையில ஆடம்பரத்திற்கும் அழகியலுக்கும் காரணகர்த்தா சுக்கிரன். அது மட்டும் இல்ல, மாதத்திற்கு ஒரு முறை இவர் பெயர்ச்சி அடைந்து இன்பங்களையும் சந்தோஷங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுக்கக்கூடியவர். மனுஷ வாழ்க்கையில அன்பு, பாசம், காதல், அதுபோல சொகுசு, ஆடம்பரம், உறவுகள், பாலியல் வாழ்க்கை, இதற்கெல்லாம் காரணகர்த்தா Sukra Bhagavan தான். இந்த விஷயத்தெல்லாம் நீங்க சொர்க்கத்தை அனுபவிக்கிறீங்க அப்படின்னா Sukra Bhagavan உங்களுக்கு உச்சம் பெற்றிருக்கிறார் அப்படின்னு தான் அர்த்தம். Sukra Bhagavan உச்சம் பெற்றால் மட்டும்தான் இதெல்லாம் நம்ம சுகத்தை, சொர்க்கத்தை அனுபவிக்க முடியும். அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தை பத்தி பார்க்கலாம். ஒரு சுற்றுலாவுக்கு போனோம் நண்பர்களோட, கூட டிரைவர் வந்தாரு. டிரைவர் வண்டி ஓட்டிட்டு வராரு. அப்ப முன் சீட்ல இருக்கிற என் நண்பரை பார்த்து, சார் கொஞ்சம் பின்னாடி போய் உட்காருங்க, நீங்க தூங்கி தூங்கி வையறதுனால எனக்கும் தூக்கம் வருது அப்படின்ட்டார். உடனே அந்த நண்பர் பின்னாடி சீட்ல வந்து உட்காந்துட்டு தூக்கத்தை தொடர ஆரம்பிச்சிட்டார். நான் முன்னாடி சீட்டுக்கு போயிட்டேன். எனக்கு தூக்கமே வரல. ஏன் எப்படி சொன்னாரு? டிரைவர் சொன்ன வார்த்தைகளை பற்றியே நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். தூக்கம் பறந்து விட்டது. அதாவது ஒருத்தர் தூங்குறத பார்த்தா நமக்கும் தூக்கம் வருமா? அப்ப அருகில இருக்கிறவங்க என்ன செய்யறாங்களோ அது நமக்கும் பற்றி கொள்ளுமா அப்படிங்கிற ஒரே சிந்தனை. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த விஷயத்தை பத்தி நம்ம கடைசியா பார்க்கலாம். மிக மிக முக்கியமான ஒரு விஷயங்க. எனக்கு புரிஞ்ச விஷயத்த உங்க கூட நான் பகிர்ந்துக்கிறேன். சரி, ஆடம்பரத்திற்கும் அழகுக்கும் சொகுசுக்கும் சொந்தக்காரர் Sukra Bhagavan உங்க வாழ்க்கையில என்ன மாற்றங்களை, என்ன சுகபோகங்களை கொடுக்க போகிறார்? வாழ்க்கை துணையை அமைத்துக் கொடுப்பவர் Sukra Bhagavan தான். இவர் தான் நம்ம வாழ்க்கையில விளையாடக்கூடியவர். கல்யாணம் ஆச்சுன்னா சந்தோஷத்தை தொலைச்சிருவோம் அப்படின்னு சொல்றாங்களே, அது இவருடைய திருவிளையாடல் தான். அதே சமயத்துல திருமணம் ஆனதுக்கு அப்புறம் சொர்க்கத்தை அனுபவித்தவர்கள் பல பேர் இருக்காங்க. அதற்கு சொந்தக்காரர் Sukra Bhagavan. பல சுகத்துக்கு சொந்தக்காரர், அதாவது ஒரு சுகம் இல்லைங்க, பல சுகத்துக்கு சொந்தக்காரர் Sukra Bhagavan. Sukra Bhagavan நல்ல நிலையில இருந்துட்டாலே பொறுப்பான நபராக, பெண்ணாக மாறி விடுவோம். அதுபோல ஒருத்தருடைய வாழ்க்கையில நிதி, பொருளாதாரம், வேலை, தொழில் இதெல்லாம் முன்னேற்றம் கண்டா, சந்தோஷமான வாழ்க்கை அனுபவிச்சா அது காரணம் சுக்கிரன் தான். இவருடைய தசா காலமான 20 வருஷம் தான் ஒருத்தரை மிகப்பெரிய ராஜ வாழ்க்கையை வாழ வைக்கிறது. அதான் யாராவது கோடீஸ்வரனா இருந்தா சுக்கிர திசையோ அப்படின்னு. அப்ப சுகத்துக்கு சொந்தக்காரர் Sukra Bhagavan. இந்த காலகட்டத்துல உங்களுடைய வாழ்க்கையை எப்படி விளையாட போகிறார்? உங்களுடைய வாழ்க்கை அப்படின்னா தொழில், வேலை, காதல், கல்யாணம், காமம், இந்த விஷயத்துல எப்படி Sukra Bhagavan விளையாட போகிறார்? உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் சுக்கிரன் பெயர்ச்சியாகி இருக்கிறார். 11ஆம் வீட்டுக்கு அதிபதி 2ஆம் வீட்டில் பெயர்ச்சியாவதால் பல வாய்ப்புகள் என் அன்பு தனுசு ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் காத்திருக்கிறது. பல வாய்ப்புகள் அப்படின்னா எந்த பக்கத்துல போனாலும், எப்படி நீங்க அடியெடுத்து வைத்தாலும், எப்படி நீங்க முயற்சி பண்ணாலும், எல்லா வழிகளிலும் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு பயனுள்ள ஒரு விஷயமாக நடக்கக்கூடியதாக அமைப்பு இருக்கிறது. ஏதாவது ஒரு பயன் இருக்கும். நீங்க எதுக்கு முயற்சி பண்ணாலும், எங்க போனாலும், எந்த வேலையில, தொழில ஏதாவது ஒரு பயனை கொடுக்கக்கூடிய, பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த Sukra Bhagavan உங்களுக்கு கொடுக்கிறார். தனஸ்தானத்தில் சுக்கிரனின் ஆதிக்கம் இருக்கிறது. சுகபோகங்களுக்கு அதிபதி சுக்கிரன், சந்தோஷத்துக்கு அதிபதி, ஆடம்பரத்துக்கு அதிபதி சுக்கிரன். அப்ப தனஸ்தானத்தில் சுக்கிரனின் ஆதிக்கம் உங்களுக்கு இருக்கிறதுனால பண வருமானம் பல மடங்காக உயரும். இருக்கிற ராசியிலே தனுசு ராசி நண்பர்கள் கொஞ்சம் கொடுத்து வைத்தவர்கள் இந்த Sukra பகவானால். இந்த சுக்கிர பயிற்சி இப்ப மகரத்துக்கு வந்திருக்கிறது. இது ஒரு 25 நாட்கள், 26 நாட்கள் தான் இருக்கும் பயிற்சி இந்த மகரத்தில். அப்ப இந்த நாட்களுக்குள்ளார நீங்க சமாளிச்சுக்கணும், வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். இந்த 25 நாட்களுக்குள்ளார உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய அமைப்பு உருவாகும் ஏதாவது ஒரு விதத்துல. அது எது அப்படின்னு சரியா கணிக்க முடியலனாலும் கிடைக்கிற வாய்ப்பை எல்லாம் பயன்படுத்தும் போது கண்டிப்பா ஏதாவது ஒரு பெரிய விஷயம், ஒரு பெரிய நல்ல பலன் கிடைக்கும். ஏதோ ஒரு அதிர்ஷ்டம், யோகம், ஒரு நீங்க இத்தனை நாளா கனவு கண்ட தொழில உங்களுக்கு சக்சஸ் ஆகலாம். நீங்க தொழில் ஆரம்பிக்கலாம், அல்லது ஆசைப்பட்ட நிறுவனத்துல வேலை கிடைக்கலாம். அதுபோல வெளிநாட்டுக்கு போகணும், நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, அது உங்களுக்கு கிடைக்கும். மாணவ மாணவிகள் அந்த படிப்பு கிடைக்கணும், இந்த கல்வி கற்கணும், இந்த தேர்வுல வெற்றி பெறணும். அதுபோல அரசியல்ல இந்த அரசாங்க வேலை கிடைக்கணும், இந்த அரசியல்ல இந்த பதவி கிடைக்கணும், சினிமா துறையில ஒரு நல்ல இந்த டைரக்டரோட அறிமுகம் கிடைக்கணும், இந்த டைரக்டர்கிட்ட அசிஸ்டண்டா சேரணும், அல்லது இந்த ப்ரொடியூசர்கிட்ட நம்ம படம் பண்ணணும், அல்லது இந்த இயக்குநர்கிட்ட நம்ம மியூசிக் பண்ணணும். இப்படி ஒவ்வொரு துறையில இருக்கிற என் அன்பு தனுசு ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் ஏதாவது ஒரு அற்புதமான விஷயம் இந்த 25 நாட்களுக்குள் நடக்க போகுது. ஏன்னா கொஞ்சம் அலட்சியமா இருந்திருக்கலாம், நாங்களே படாத அவஸ்தைப்படுறோம், கஷ்டப்படுறோம், இதுல நமக்கு ஒரு யோகம் இருக்குமா, ஒரு நம்பிக்கை இல்லாம கூட இருக்கலாம். ஏன்னா இருக்கிற காலகட்டம் அப்படி, நிகழ்காலம் அப்படி. இது வரைக்கும் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. என் அன்பு தனுசு ராசி நண்பர்களுடைய வாழ்க்கையில ஏழரை சனி வந்து படாத பாடு, பெறாத கஷ்டம், நஷ்டம், துரோகங்கள், அவமானங்கள், கடன் பிரச்சனை, இப்படி பல பிரச்சனைகள்ல சிக்கி சின்ன பின்னமாக ஆகியிருக்கிறீர்கள் என் அன்பு தனுசு ராசி நண்பர்கள், தோழிகள். அதிலிருந்து மீண்டு ஏதாவது ஒரு அற்புதங்கள் உங்க வாழ்க்கையில நடக்காதா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு இந்த 25 நாட்களில் ஏதாவது ஒன்று நடக்கும். கோடி கோடியா பணம் கொட்ட போகுது, அல்லது நீங்க பெரிய வருமானத்தை, லாபத்தை தொழில பெற போறீங்க அப்படின்னு சொல்லனாலும் ஏதாவது ஒரு கனவு கண்ட பேராசை ஒண்ணு நிகழும். அந்த பேராசை வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ஆசைப்பட்டது, பேராசைப்பட்டது உங்களுக்கு கிடைக்கும். அதனால முயற்சிகளை எப்பொழுதுமே நீங்க விட்டு விடாதீர்கள். கடன் பிரச்சனையிலிருந்து மீளக்கூடிய வாய்ப்பு வரும். நீங்க சம்பாதிக்கிற பணம் அப்படியே சேமிப்பாக மாறுவதற்கு வாய்ப்பு. வம்பு வழக்குகளிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். வம்பு வழக்குகளிலிருந்து நீங்க மீண்டாலும் Sukra Bhagavan சில இந்த பெண்கள் ஆண்கள் மூலியமாக சில பிரச்சனைகளை கொடுப்பார் அடுத்த பாலினத்தவர்களிடம். அப்ப அந்த விஷயத்துல நீங்க நிதானமா இருக்கும்போது மறுபடியும் இந்த வம்பு வழக்குகள் வராம, கோர்ட்டு கேஸு அப்படின்னு போகாம, கௌரவத்திற்கு பங்கம் ஏற்படாம உங்களை காத்து கொள்ளலாம். அது மட்டும் இல்ல, பல இக்கட்டான பிரச்சனைகளிலிருந்து உங்களுக்கு விடுதலை. நோயாக இருக்கலாம், கடனாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், தொழில பெரும் நஷ்டமாக இருக்கலாம், நீங்க தவம் கடந்த வேலை உங்களுக்கு கிடைக்காம இருக்கலாம். அது எல்லாமே இந்த காலகட்டத்துல நடந்துவிடும், கிடைத்துவிடும். அது மட்டும் இல்லாம புத்திர பாக்கியம் கண்டிப்பா உண்டு. ஏன்னா சுகபோகங்களுக்கு அதிபதி சுக்கிரன் புத்திர பாக்கியத்தை எப்படியாவது கொடுத்து விடுவார். ஏன்னா அன்பும் பாசமும் காதலும் காமமும் இப்ப ஊற்றெடுக்கும் குடும்ப வாழ்க்கையில. அதனால கண்டிப்பா புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அதற்கான முழு முயற்சியையும் செய்யுங்க. மருத்துவரை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். கிட்டத்தட்ட இந்த சுக்கிரன் எல்லாத்துலயும் வெற்றியை தேடி கொடுக்க போகிறார். நீங்க அருகில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு போயிட்டு நவக்கிரகங்களை சுற்றி வாருங்கள். அங்கு நெய் தீபம் ஏற்றி வையுங்கள், இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைங்க, இல்லைன்னா பஞ்ச தீபத்தை ஏற்றி வைங்க. பஞ்ச தீபம் அப்படிங்கிறது இந்த பஞ்சபூதங்களை தன்வசப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி உள்ளது அந்த பஞ்சதீப எண்ணெய்க்கு. நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இது இல்லாம நம்மளால வாழவே முடியாது, தொழிலே பண்ண முடியாது, சுகங்களை அனுபவிக்க முடியாது. அதனால இந்த பஞ்சபூதங்களை வசியம் பண்றதுக்காக இந்த பஞ்சதீப எண்ணெயை ஏற்றி வையுங்கள், அல்லது தானமாக கொடுங்கள், வீட்டுல ஏத்துங்க. அற்புதங்களை இந்த Sukra Bhagavan உங்கள் வாழ்க்கையில நடத்துவார். இந்த சுக்கிர பெயர்ச்சினால லட்சுமி தேவியின் அருள் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கிறது. தனுசு ராசி நண்பர்களுக்கு லட்சுமி தேவியை தினமும் வழிபட முயற்சி பண்ணுங்க. ஏதாவது ஒரு மந்திரத்தை கற்றுக்கொள்ளுங்கள். நம்ம நிறைய வீடியோவில் லட்சுமி தேவிக்கான மந்திரங்களை சொல்லியிருக்கோம். அந்த மந்திரத்தை கத்துக்கிட்டு அல்லது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டு மந்திரத்தை சொல்லுங்க. லட்சுமி தேவியின் அருள் கிடைத்தாலே சுக்கிர பகவானின் பொருள் கிடைக்கும். நமக்கு மிகப்பெரிய அளவுல நன்மைகள் நடக்க போகுது, நன்மைகள் கிடைக்க போகுது.
சொத்து இல்லைன்னா மதிப்பு மிக்க பொருட்கள் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில கிடைக்கும், இல்லைன்னா வாங்குவீர்கள். தொழில சிறப்பான முன்னேற்றத்தையும் லாபத்தையும் பெறப்போகிறீர்கள். ஏதாவது ஒரு பெரிய நட்பு இந்த ஒரு மாசத்துல கிடைக்க போகுது. இன்னும் சொல்லப்போனா உங்க வாழ்க்கையை தலைக்கீழாக அப்படின்னா பல இன்னல்களை சந்திச்சுக்கிட்டு இருக்கிற உங்க வாழ்க்கையில பெரும் சந்தோஷ புயல் அடிக்க போகுது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பதவி உயர்வு, பணபலம், நண்பர்களுடைய ஒத்துழைப்பு, உறவினர்களுடைய உதவி, இப்படி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. அதுபோல சுக்கிரன் 6 மற்றும் 11ஆம் வீட்டிற்கு அதிபதி உங்களுக்கு தனுசு ராசி நண்பர்களுக்கு. அப்போ உங்கள் இரண்டாவது வீட்டில் வந்திருக்கிறார். உங்கள் உணர்ச்சிகளுக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுப்பார். எந்த ஒரு விஷயத்தையும் உணர்ச்சி பூர்வமாக உண்மையாக நீங்க செய்யும் போது அதற்கு வெற்றியை கொடுப்பார். இந்த மகர ராசியில சுக்கிரன் இருக்கிறதுனால உணர்ச்சி ரீதியான எந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு வெற்றி பெறும். உணர்ச்சி அப்படிங்கும்போது அந்த இடத்துல உண்மை இருக்கும். அதனாலதான் அந்த உண்மையை நீங்க செயல்படும் போது வெற்றி அடைய வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதுபோல வேலையில பெரிய மாற்றத்திற்கான அறிகுறிகள் இருக்கு. உங்களுக்கு திருப்தி இல்லாத வேலையா, உங்கள் திறமைக்கேற்ற வேலை இல்லையா, உங்கள் வேலைக்கான மரியாதை இல்லையா, அந்த இடத்துல வேலை செய்யாதீங்க. வெளியில வந்துட்டு இந்த 25 நாட்கள்ல வேற வேலையை தேடுங்க. கண்டிப்பா உங்கள் திறமைக்கேற்ற வேலை கிடைக்கும். பல சவால்களை எதிர்த்து உங்க வாழ்க்கையில வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதனாலதான் மிகப்பெரிய காரியங்களில் கூட இப்ப இறங்கலாம். ஏன்னா வெற்றி உறுதி அப்படிங்கும்போது முயற்சி பண்றதுதான் பண்றோம், கொஞ்சம் பெருசா முயற்சி பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இந்த நேரத்துல முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா பெரிய சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்துறையில வெற்றி அடைவீங்க. அதுபோல நிதி பொருளாதாரம்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. திட்டமிடல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம். சிந்திக்காம எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சீங்கன்னா கொஞ்சம் நஷ்டம், பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சிந்தித்தால் அங்கு கண்டிப்பா வெற்றி உங்களுக்கு உண்டு. அதுபோல உங்கள் குடும்பத்திலிருந்து உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். கணவன் மனைவி ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். நல்ல உறவுகள் மேன்மையடையும். இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக் கொள்வது நல்லது. ஏன்னா வேலை, தொழில், வெளிநாடு, அரசியல், அரசு துறை, சினிமா துறை, இப்படி தொழில் சம்பந்தமான வேலை சம்பந்தமான முயற்சிகளை நீங்க இருக்கும்போது கொஞ்சம் உணவுல ஆர்வம் போகாது. நம்ம சாப்பிடணும்னு நமக்கு தோணாது. அதனால உங்கள் உடலுக்கு பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் அதை கவனமா பார்த்துங்க. வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமிக்கு விரதம் இருக்கலாம். மகாலட்சுமி அப்படின்னாலே செல்வங்கள் குவிக்கக்கூடிய ஒரு தெய்வம். அப்ப செல்வங்கள் எங்க இருக்கு? Sukra Bhagavan அவர் வசம் இருக்கிறது. அப்ப சுக்கிரன் பெயர்ச்சிக்கும் இந்த லட்சுமி கடாட்சத்துக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு ஒற்றுமை தொடர்பு இருக்கிறது. எப்பொழுதுமே வாழ்க்கையில உழைப்பும் பரிகாரமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதைத்தான் இந்த டைம் சொல்றேன். பரிகாரத்தை போடுங்க முதல்ல. எப்பொழுதுமே இறைவனுடைய அருளை பெறுவதற்காக தயாராக இருங்க. முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. ஒவ்வொரு காலகட்டத்தையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு கிரகமுமே நமக்கு சாதகமாக இருக்கணும் அப்படின்னா ஆன்மீகத்தையும் அறிவியலையும் நம்ம அடுத்தடுத்து பின்பற்றி கொண்டே இருக்க வேண்டியதுதான், இருந்தே ஆகணும். அதுதான் நம்ம வாழ்க்கை. எந்த இடத்துல நமக்கு தடைகள் ஏற்பட்டாலும் அந்த இடத்துல பிரச்சனைகள் வரும், சங்கடங்கள் வரும், கஷ்டங்கள் வரும். இதையெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா நம்ம ஆன்மீகத்தோடு பயணம் செஞ்சே ஆகணும். அப்ப சுக்கிர ஹோரை அப்படிங்கிறது மிக மிக ஒரு முக்கியமான நேரம். வெள்ளிக்கிழமை உப்பு, மொச்சை பயிர் இதெல்லாம் வாங்கி சேருங்க, செல்வம் குவியும் வீட்டில். அதுபோல பசுமாலை சுக்கிர ஓரையில வில்வ மரத்திற்கு 24 சுக்கிர ஓரை, அதாவது 24 வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை டைம்ல ஊற்றுங்கள். வில்வ மரத்துக்கு ஊத்துங்க, நிச்சயம் பணம் உங்க வீட்டிற்கு வந்து சேரும். அவரவர் நட்சத்திர தன ஓரை வெள்ளிக்கிழமையில இருக்கும். உங்களது நட்சத்திர ஓரை என்னன்னு பாருங்க, நேரம் என்னன்னு பாருங்க. அந்த வெள்ளிக்கிழமையில ஊத்துங்க. அந்த வெள்ளிக்கிழமையில அரச மரத்தடி விநாயகருக்கு 5 வகையான தீபம் ஏற்றுங்க. இல்லைன்னா பஞ்சதீப எண்ணெய் இருக்குல்ல, அதை வச்சு 11 தீபம் ஏத்துங்க. இந்த பஞ்சபூதங்களை அடக்கி ஆள்கிற சக்தி விநாயகருக்கு உண்டு, அதுவும் அரச மரத்தடி விநாயகருக்கு. அதனாலதான் இந்த பஞ்சதீப எண்ணெயை 11 தீபமாக ஏற்றி 11 முறை வலம் வாருங்கள். இல்லைன்னா ஏதாவது ஒரு தீபம், நெய்யா இருக்கலாம், நல்லெண்ணெயா இருக்கலாம், தீப எண்ணெயாக இருக்கலாம், ஏதாவது ஒரு எண்ணெயை 11 தீபமாக ஏற்றி 11 முறை அந்த மரத்தடியை சுற்றி வந்தீர்கள் என்றால் உங்க குடும்பத்துல பண பிரச்சனையே இருக்காது. அதுபோல வெள்ளிக்கிழமை காலை சுக்கிர ஓரையில சுக்கிரன் மகாலட்சுமி 2 பேரையும் இந்த ஸ்தோத்திரம் சொல்லி வணங்குங்க. 108 லட்சுமி அஷ்டோத்திரம் இருக்கு, 108 வரி இதுல இருக்கும். இதை மனப்பாடம் பண்ணிக்கலாம். இல்லைன்னா முடியல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு இந்த வரிகள். இதை காப்பி பண்ணி உங்க வாட்ஸ்அப்லயோ ஸ்கிரீன்ஷாட்டோ எடுத்து வச்சுங்க. வெள்ளிக்கிழமை ஒரு அரை மணி நேரம் காலையில சுக்கிர ஓரையில இதை படிங்க. ஓம் பிரகிருதியை நம, ஓம் விக்ருதியை நம, ஓம் வித்யாயை நம, ஓம் சர்வபூத ஹிதப்பிரதாயை நம, ஓம் சரத்தாயை நம அப்படின்னு தொடங்கி 108 வரிகள் இருக்கும். அதை படிங்க. இல்லைன்னா சுக்ர காயத்ரி மந்திரம், ஓம் அஜ்வத்வஜாய வித்மகே தனுர்ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரசோதயாத் அப்படிங்கிற இந்த காயத்ரி மந்திரம் சக்தி வாய்ந்த மந்திரம். 33 வெள்ளிக்கிழமை 6 மணிக்கு சுக்ர ஹோரையில இந்த மந்திரத்தை சொல்லுங்க. 108 முறை சொல்லலாம், 1008 முறை சொல்லலாம். 33 வாரத்துல 1,00,008 முறை சொல்லிட்டீங்க அப்படின்னா நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அது மட்டும் இல்ல, யார் ஒருத்தர் சுக்கிர திசை யாருக்காவது ஓடிட்டு இருக்கு அப்படின்னா, உங்க குடும்பத்திலயோ உங்க ஊர்ல யாருக்காவது இந்த சுக்கிர திசை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா அவங்க கையால சுக்கிர ஓரையில பணம் வாங்குங்க. அவங்களுக்கு தெரியாம யார்ட்டையாவது வாங்கிட்டு வந்து கொடுக்க சொல்லுங்க. அல்லது ஏதாவது கொடுத்துட்டு அப்புறம் என்கிட்ட கொடுங்க, என்கிட்ட செலவாயிடும் அப்படின்னு சொல்லி கொடுங்க. இப்படி அவர்கள் கையால் நீங்க பணம் வாங்கிட்டீங்க சுக்கிர திசை நடக்கும்போது அப்படின்னா உங்களுக்கும் சுக்கிர திசை தான். அவ்வளவு பணத்தை அதை அள்ளி கொட்டும் அந்த ராசி. அது மட்டும் இல்ல, சுக்கிர பகவானுக்கும் மகாலட்சுமிக்கும் நைவேத்தியமாக வெள்ளை மொச்சை படைக்கலாம், முந்திரி, பாதாம், உலர்பருப்பு படைக்கலாம். அதுபோல பழத்துல அன்னாச்சி, திராட்சை, மாதுளம் பழம் இதை நைவேத்தியமாக படைக்கலாம். இப்படிலாம் தொடர்ந்து படைச்சு உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களே சாப்பிடுறீங்க அப்படின்னா பணப்புழக்கம் பிரச்சனைகள், குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே இருக்கிற பிரச்சனைகள் முடியும், இருக்கவே இருக்காது. அதுபோல சுக்கிரன் அருள் வேணும் அப்படின்னா நம்ம வீட்டுல வெள்ளி பொருட்கள் பயன்படுத்துறது நல்லது. வெள்ளியில தான் சுக்கிரன் வசிக்கிறார் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். வெள்ளி பொருட்கள் கொண்டு பூஜை செய்யும் போது சகல சௌபாக்கியங்களையும் நம்ம பெறலாம். அதுபோல சுக்கிர வழிபாடு எப்பங்க நமக்கு நல்ல நேரம், எப்ப வழிபடலாம், எந்த நேரத்துக்கு அப்படின்னா காலையில 6 to 7 சுக்கிர ஹோரைக்கு உகந்த நேரம் தான். அதுபோல 1 to 2 சுக்கிர ஹோரை தான். அதுபோல நைட்டு 8 to 9 சுக்கிர ஹோரை தான். ஆனா இதுல பெஸ்டான நேரம் எதுன்னு பாத்தீங்கன்னா காலை நேரம் தான் மிகவும் பலம் தரக்கூடிய ஒரு ஹோரை. வெள்ளிக்கிழமை காலை 6 மணி முதல் 7 மணி வரையிலான காலம்தான் அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டத்துல எந்த பூஜை உங்க வீட்டுல செஞ்சாலும் அதற்கான பலன் 100% உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்ல, உங்க வீட்டுல பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இந்த கணவன் மனைவிக்கிடையே இந்த பாலியல் பிரச்சனை அடிக்கடி நடக்கும். ஏன்னா ஒருத்தருக்கு விருப்பமா இருக்கும், இன்னொருத்தருக்கு விருப்பம் இல்லாம இருக்கும். அல்லது ஒருத்தர் ரொம்ப உடல் உழைப்புல சோர்ந்து போயிருப்பாரு, இன்னொருத்தவங்க உற்சாகமா இருப்பாங்க. அப்ப இது மாதிரியான காலகட்டத்தை நம்ம சமன்படுத்தணும் அப்படின்னா நம்ம குடும்பத்துல நேர்மறை சக்திகள் இருக்கணும். நேர்மறை சக்திகள் இருக்கணும் அப்படின்னா நம்ம வீட்டுல அஷ்டலட்சுமிகள்லாம் குடியிருக்கணும். வீரியலட்சுமி இவர்கள்லாம் குடியிருக்கணும் அப்படின்னா இந்த பொருட்களை எல்லாம் உங்க வீட்டுல வாங்கி வச்சுங்க. இப்ப நான் சொல்ல போற விஷயம் விளம்பரம் தான். உங்களுக்கு தேவைப்பட்டா நீங்க இதை பயன்படுத்திக்கோங்க. நம்ம பூஜை பொருட்களை நம்ம கடையில வாங்குவோம், பக்கத்துல உள்ள கடையில இல்ல சூப்பர் மார்க்கெட்ல வாங்குவோம். அதெல்லாம் தரமான பொருட்களா இருக்கா அப்படின்னா ரொம்பவே கேள்விக்குறிதான். பல கலப்படம் இன்னைக்கு பூஜை பொருட்கள்லயும் இருக்கு. ஏன்னா தரமான சுத்தமான பொருட்களை நம்ம பூஜைக்கு பயன்படுத்தும் போதுதான் அந்த பிரபஞ்சத்தின் பலனை நம்ம முழுமையா அடைய முடியும். பூஜையை கூட நம்ம கடமைக்காக செய்யக்கூடாது. அப்படி நமக்கு தரமான பொருள் வேணும்னா இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வில்லேஜ் பேபிஸ் இவங்க குட் பேபிங்கிற பிராண்ட்ல பல பூஜை பொருட்களை தயார் பண்ணிட்டு இருக்காங்க. வித்தியாசமா இது வரைக்கும் யாருமே தயாரிக்காத நம்ம பாரம்பரியமான பச்சரிசி கோலமாவை 9 விதமான பூஜை பொருட்களை கலந்து ரெடி பண்ணிருக்காங்க. உண்மையா வித்தியாசமா இருக்குங்க. அது மாதிரி கட்டியாவும் அவங்க ரெடி பண்ணிருக்காங்க, பவுடராவும் இருக்கு அவங்கள்ட்ட. அடுத்தது காவி பவுடர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. மிகவும் அற்புதமான சக்தி கொண்ட, ஏன்னா ஆன்மீகத்துல மிக அருமையான இடத்தை பிடிச்சிருக்கிற காவி பவுடரும் அவங்கள்ட்ட இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, பசுமாட்டோடைய சாணம், கோமியம், நெய், பால், தயிர் கலந்த பஞ்சகாவிய விளக்கு இன்னைக்கு இது ரொம்பவே பிரபலம். அபரிதமான சக்தி உள்ளது இந்த பஞ்சகாவிய விளக்குக்கு, அதுவும் இவங்கள்ட்ட இருக்கு. கப்பு சாம்பிராணி, நம்ம வீடு முழுவதும் சாம்பிராணி வாசனை பரவி கெட்ட சக்தி எல்லாம் போகிறதுக்கான ஒரு அருமையான சாம்பிராணி தான் இந்த கப்பு சாம்பிராணி. அதுவும் இவங்ககிட்ட இருக்கு. பணத்தை ஈர்க்கிற அபரிதமான சக்தி கொண்ட பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் நம்ம பாக்கெட்லயும் வச்சுக்கலாம், பர்ஸ்லயும் வச்சுக்கலாம், நம்ம பூஜை அறையிலையும் வச்சுக்கலாம். அது மாதிரி வேலை செய்யற இடத்துலயும் நம்ம வச்சுக்கலாம். பணத்தை ஈர்க்கிற அபரிதமான சக்தி இதுக்கு இருக்கு. பஞ்சபூதங்களுடைய அருள் கிடைக்க பஞ்சதீப எண்ணெய் இன்னைக்கு ரொம்பவே பிரபலம். இது நம்ம கடையில வாங்கும்போது கலப்படம் அதிகமா இருக்கும். கலப்படம் அதிகமா இருக்கிறதுனால தான் உங்க கம்மியா கொடுக்குறாங்க. இவங்க சுத்தமான செக்கில் ஆட்டின 4 எண்ணெய்கள், அதாவது விளக்கெண்ணெய், வேப்பெண்ணெய், நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய், இப்படி 4 எண்ணெய்களை பயன்படுத்துறாங்க.
அதோட சேர்த்து நெய், பஞ்சதீப எண்ணெயும் இவங்க ரெடி பண்றாங்க. சுத்தமா தரமானதா இருக்கு. அது மாதிரி 3 எண்ணெய் கலந்த தீப எண்ணெய் அருமையா இருக்குங்க. நீங்க வாங்கி யூஸ் பண்ணாதான் இதோடைய பலன் உங்களுக்கு புரியும். அது மாதிரி மூலிகை வத்தி 1.5 மணி நேரம் இந்த வத்தி எரியும். இப்படி தரமான விலையில தரமான பூஜை பொருட்கள் வேணும்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உண்மையா நம்ப தகுந்த ஒரு பிராண்ட் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. அதுபோல அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கூடுதல் கவனத்தோடு காரியங்கள் செய்யும் போது வெற்றி கிடைக்கும், சாதகமான பலன் கிடைக்கும். அடுத்தவங்களை அனுசரித்து போங்க. அரசு துறையில இருக்கிறவங்களாம் யாரையும் அவமானப்படுத்துறதோ அவாய்ட் பண்றதோ இந்த காலகட்டத்துல வேண்டாம். ஏன்னா சுக்கிரனுக்கு அது மிகவும் பிடிக்கவே பிடிக்காது. அப்ப அவாய்ட் பண்றோம், அசிங்கப்படுத்துறோம், கோபப்படுறோம் அப்படின்னா நம்ம பக்கத்துல லட்சுமி தேவி இருக்க மாட்டா, மூதேவி தான் இருக்கும் நம்ம பக்கத்துல. அதனாலதான் எப்பொழுதுமே புன்னகையோடு ஆசையோடு அனுசரிப்பு அப்படிங்கிறது உங்கள்கிட்ட இருந்தது அப்படின்னா கண்டிப்பா உங்க தொழில முன்னேற்றம் இருக்கும், உயர் பதவி கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், எல்லா விஷயத்திலையும் நல்லதே நடக்கும். அதுபோல சூரியன் சஞ்சாரம் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கிறது. பணவரத்து அதிகமாக இருக்கும். மாணவர்கள் மாணவிகள் தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு தேர்வில் வெற்றி பெறுவீர்கள். மூலம் நட்சத்திர நண்பர்கள் இந்த மாதம் கொஞ்சம் விலை உயர்ந்த பொருள் விஷயத்துல கவனமா இருங்க. களவு போக வாய்ப்பு இருக்கிறது. அதுபோல உங்களுடைய உடைமைகள், உறவுகள், குடும்பத்தின் மீது கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும் பிள்ளைகள் மீதும் பெற்றோர்கள் மீதும். அதை தவிர்த்து பார்த்தோம்னா புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள், அவர்கள் மூலியமாக உதவிகள் கிடைக்கும். அறிமுகம் இல்லாதவர்களால் உங்க வீட்டுல சில பிரச்சனைகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. யாரையும் சேர்க்க வேண்டாம், யார் கூடயும் பழக வேண்டாம். பெண்களாக இருந்தால் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா இந்த Sukra Bhagavan ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்துவார், உடல் கிளர்ச்சியை ஆசைப்பட வைப்பார், ஆசையை தூண்டுவார். அப்ப வேற்று பாலினத்தவர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. பூராடம் நட்சத்திர நண்பர்கள் இந்த மாசம் அமைதியா இருந்து சாதிக்க வேண்டிய காலகட்டம் இது. வீண் சண்டைகள், வீண் பிரச்சனைகள், அடுத்தவர்கள் குடும்பத்தின் மீது பிரச்சனைகள் மீது தலையிடுவது, இதெல்லாம் உங்களுக்கு வீணான குழப்பத்தையும் மன சஞ்சலங்களையும் உளைச்சல்களையும் கொடுக்கும், உங்களை தேடி கொண்டு வந்து கொடுக்கும். அதனால இதெல்லாம் தலையிடாம உங்கள் வேலை, தொழில், குடும்பம் இதை நோக்கியே பயணம் இருந்தால் கண்டிப்பா இந்த 25 நாட்களில் ஏதாவது ஒரு சாதனையை படைப்பீர்கள். நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கும். வீடு, நிலம் மற்றும் வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, ஆடம்பரமான வாழ்க்கை கண்டிப்பா இருக்கும். உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் தொழில நல்ல லாபம் கிடைக்கும். வேலையில மரியாதையும் பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கும். ஆனாலும் கவனமோடு நடந்து கொள்வது அவசியம். பல போட்டிகளும் பொறாமைகளும் உங்களை சில விஷயங்களை சிக்க விடக்கூடிய அமைப்புகளும் இருக்கு. அதனால வெளியூர் செல்லும் போது எச்சரிக்கையா இருங்க. எக்காரணத்தை கொண்டும் தலைமையிடத்தில் போட்டி போடாதீங்க. எதை சொன்னாலும் வேலையில கவனம் செலுத்துங்க. கண்டிப்பா உங்களுக்கான பலன் வந்து சேரும். அடாவடியாக மேலதிகாரிகள் இருந்தாலும் எல்லாம் இறைவன் செயல், இறைவன் பார்த்துப்பான். நம்ம வேலையை நியாயமா நேர்மையா செய்வோம். யாருக்கும் துரோகம் செய்ய வேண்டாம். ஒருவேளை புரிஞ்சிக்கல, உங்களை உங்கள் திறமையை புரிஞ்சிக்கல, அவமானப்படுத்துறாங்க, நிராகரிக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கான பலன் கிடைக்கும் அப்படின்னு ஆண்டவன் மேல பாரத்தை போட்டு அமைதியா உங்களுடைய வேலையை பாருங்க. விநாயக பெருமானுக்கு தீபமேற்றி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். மன கஷ்டங்களும் மன பிரச்சனைகளும் மன உளைச்சல்களும் இந்த காலகட்டத்தில் நீங்கும். அது மட்டும் இல்லாம எந்த வீட்டுல ஒரு பெண்ணுக்கு மதிப்பு கொடுக்கப்படுகின்றதோ, எந்த வீட்டுல ஒரு பொண்ணு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்களோ அந்த வீட்டுல லட்சுமி தேவி குடியிருப்பாள். எந்த வீட்டுல சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் கிழங்கு, குங்குமம், தண்ணீர் இதெல்லாம் கொடுக்கிறாங்களோ அந்த வீட்டுல சகல சௌபாக்கியங்களும் சந்தோஷங்களும் நிலைத்திருக்கும். எந்த ஒரு வீட்டுல காலையில சுப்பிரபாதமும் மாலையில சகஸ்ரநாமமும் ஒலிக்கிறதோ, ஏதாவது ஒரு சுப்பிரபாதம் ஏதாவது ஒரு சகஸ்ரநாமம் ஆடியோ மூலியமா ஒலிக்கிறதோ அங்கு அஷ்டலட்சுமிகள் குடியேறுவார்கள். அதுபோல ஏழைகளுக்கும் ஊனமுற்றோருக்கும் முடிந்த வரைக்கும் தர்மம் செய்யுங்கள். உங்களை தேடி லட்சுமி தேவிகள் பணம், சந்தோஷம், சுகங்கள், சொர்க்கமே உங்களை தேடி வரும். அதுபோல வீட்டுல நெல்லிக்காய் மரம் இருந்தா ரொம்ப நல்லது. லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும். எந்த ஒரு தீய சக்திகளையும் அண்ட விடாது. அதுபோல எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சண்டையாக சச்சரவுகளாக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் துரத்தி விட்டு அன்பும் பண்பும் பொருளும் பாசமும் வளமும் அந்த வீட்டுல அதிகரிக்கும். காலையில எழுந்த உடனே உள்ளங்கைய பாருங்க, கோவில் கோபுரத்தை பாருங்க, பசுமாட்டை பாருங்க. அது மட்டும் இல்ல, தெய்வ வழிபாட்டிற்கு உரிய நாள் என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. சுக்கிர பகவானுக்கு உரிய நாள் வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்ல, குறிப்பா மகாலட்சுமியை வழிபடுவதும் சுக்கிரனை வழிபடுவதற்கு சமம். மகாலட்சுமி யாரு? செல்வ வளங்களுக்கு சொந்தக்காரர். சுக்கிர பகவான் யாரு? சுகபாவங்களுக்கு சொந்தக்காரர். ரெண்டுமே நம்ம வீட்டுல வரணும் அப்படின்னா மகாலட்சுமியை கும்பிட்டாலும் சுக்கிர பகவானை கும்பிட்டாலும் நம்ம வீட்டுக்கு செல்வ வளத்தை வாரி வழங்கக்கூடியவர்கள். அது மட்டும் இல்ல, இன்னொருத்தர் இருக்காரு, குபேரன். நம்முடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைக்கு ஏற்ப பலன்களை கொடுக்கக்கூடியவர் குபேரன். இந்த சுகத்தை அனுபவிக்க அவரும் நமக்கு மிக முக்கியமானவர். அந்த பொறுப்பை எல்லாம் பார்த்து கொண்டிருப்பவர் தான் சுக்கிர பகவான். இப்ப லட்சுமி தேவி, குபேரன் இவர்கள்லாம் நம்ம வீட்டுல குடியிருக்கணும் அப்படின்னா அதுக்கு மனசு வைக்கணும், சுக்கிர பகவான் தான் மனசு வைக்கணும். சுக்கிரனுடைய அருள் பெற வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுதான் நம்ம முன்னாடியே சொன்னோம், இப்பவும் இதுதான் சொல்றோம். குபேரனும் லட்சுமியும் நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியமானவர்கள். எந்த வீட்டுல ஊறுகாய் இருக்குதோ அந்த வீட்டுல தரித்திரம் இருக்காது அப்படின்னு சொல்றது ஐதீகம். ஏன் அப்படின்னா குபேரனுக்கு ஊறுகாய் மிகவும் பிடித்த உணவு. நம்பிக்கை உள்ளவர்கள் ஊறுகாயை எப்பொழுதுமே வச்சுக்கோங்க. வீட்டுல ஏதாவது ஒரு ஊறுகாய் இருக்கிறது நல்லது. குபேரனுக்கு பிடித்த உணவு ஊறுகாய். அதே சமயத்துல நெல்லிக்காய் லட்சுமிக்கு பிடித்த கனி. அதனால நெல்லிக்காய் ஊறுகாய் இருந்தா மிகவும் நல்லது. இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் வேணும்னா Goodbaby இவங்கள்ட்ட இருக்கு, கான்டாக்ட் பண்ணி வாங்கிங்க. இது உணவுக்கும் ருசியா இருக்கும், ஆன்மீகத்துக்கும் சிறந்த பரிகாரமாக இருக்கும். அதுபோல லட்சுமி தேவிக்கு பிடிச்சது என்னன்னு பாத்தீங்கன்னா மஞ்சள், குங்குமம், சுமங்கலிகள், பூரண கும்பம், மாவிளை தோரணம், வாழை இலை, திருவிளக்கு, வெற்றிலை, தீபம், பசு, கண்ணாடி, யானை, உள்ளங்கை, இன்னும் பல பிடிக்கும். அடுத்தடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாம். அதுபோல இந்த மந்திரம் தீபமேற்றி வழிபடும் போது இந்த மந்திரத்தை சொல்லுங்க, மகாலட்சுமி மந்திரம்.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமி மகாலட்சுமி ஏகி ஏகி சர்வ சௌபாக்கியமே தேகி ஸ்வாக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லுங்க. அற்புதங்களை உங்க வாழ்க்கையில நடத்துவார்கள் சுக்கிர பகவானும் மகாலட்சுமியும் குபேரனும். சரி, இப்ப இந்த கடைசி விஷயத்துக்கு வருவோம். இந்த கார்ல நடந்த சம்பவம் இருக்குல்ல, பக்கத்துல ஒருத்தவங்க தூங்கினா நமக்கும் அந்த தூக்கம் வந்துருமா அப்படின்னு. பல நேரத்துல நம்முடைய செயல்பாடுகள் நம்ம பக்கத்துல இருக்கிறவங்களையும் தொத்திக்கொள்ளும். நாம எப்படி நடந்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னாலே பக்கத்துல அதே மாதிரி ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அது அடுத்தவர்களால் வந்ததாக கூட இருக்கலாம். சுறுசுறுப்பான மனிதர்கள் அருகில் இருந்தால் அந்த சுறுசுறுப்பு நமக்கும் வந்துடும். சோம்பேறிகள் பக்கத்தில் இருந்தால் மெல்ல மெல்ல அந்த சோம்பேறித்தனம் நம்மளையும் ஒட்டிக்கும். இந்த லாஜிக் தான் அந்த தூங்குபவரை பக்கத்துல வச்சுக்கும் போது அந்த டிரைவருக்கும் தூக்கம் வருது அப்படிங்கிறது. நம்ம பக்கத்துல எப்படி இருக்காங்களோ, எந்த மாதிரியான மனிதர்கள் இருக்கிறாங்களோ அது மாதிரியான வைப்ரேஷன் தான் நமக்கு உருவாகும். சில பேர் கஷ்டங்களையே சொல்லிட்டு இருப்பாங்க, சில பேர் பிரச்சனைகளை பத்தியே சொல்லிட்டு இருப்பாங்க, சில பேர் அடுத்த குடும்பத்தை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க, சில பேர் விபத்துகளை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க, சில பேர் பணம் காசை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க, சில பேர் தொழிலை பத்தி பேசிட்டு இருப்பாங்க. இப்படி யார் நம்ம கூட இருக்கிறாங்களோ அதனுடைய பிரதிபலிப்பு தான் நமக்கும் வரும். அதனாலதான் எப்பொழுதுமே நம்ம முன்னேறணும் அப்படின்னு நினைச்சாலே நீங்க யோசிக்க வேண்டிய விஷயம் உங்க பக்கத்துல யார் இருக்காங்க அப்படிங்கிறது தான். வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை அடையணும் அப்படின்னா நீங்க பார்க்கிற விஷயங்கள் என்ன, பேசுற விஷயங்கள் என்ன, உங்க பக்கத்துல யார் இருக்காங்க, இதை பொறுத்துதான் உங்களுடைய வளர்ச்சியும் வீழ்ச்சியும் இருக்கும். உற்சாகமானவரா, சுறுசுறுப்பானவரா, நம்பிக்கையானவரா, விரக்தி பிரச்சனை இந்த எண்ணம் கொண்டவரா, இடித்துரைக்க எடுத்து சொல்ல நல்ல மனிதர்களை தன்னுடைய அருகில் வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது. இதனாலே வீழ்ந்தவர்கள் பல பேர். கெட்டவர்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு, தீய எண்ணங்களை உடையவர்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு, விரக்தியை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க. விரக்தியா அவர்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு வீழ்ந்தவர்கள் பல பேர் இந்த உலகத்துல. மிகப்பெரிய வணிக சாம்ராஜ்யங்களை ஆண்டவர்கள் தங்களுடைய பக்கத்துல இருந்த தவறான நபர்களால் வீழ்ந்திருக்கிறார்கள். ஏழைகளாக ஒருவேளை சாப்பாட்டுக்காக தவித்துக் கொண்டிருந்தவர்கள் மிகப்பெரிய கோடீஸ்வர சாம்ராஜ்யங்களை ஆண்டு கொண்டிருப்பவர்கள் பக்கத்துல சுறுசுறுப்பானவர்கள், உற்சாகமானவர்கள், எனர்ஜியாக பேசுறவங்களாலே இவருடைய வாழ்க்கை முன்னேறி இருக்கும். அதனாலதான் உங்களுக்கும் உங்கள் வெற்றிக்கும் இருக்கும் தொடர்பை போலவே உங்களது அருகில் இருப்பவர்களுக்கும் அந்த தொடர்பு இருக்கு. லட்சியம் இல்லாதவங்களை நண்பர்களாக எப்பொழுதுமே ஏற்காதீங்க. லட்சியமும் அதை அடைய வேண்டும் அப்படிங்கிற துடிப்பானவர்களை தேடி நண்பர்களாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் அருகில இருக்கிறவங்க உற்சாகமாக இருப்பதை போலவே உங்களை பார்த்து மற்றவர்களும் எழுச்சி பெற வேண்டும் என்று நினைத்து பாருங்கள். எல்லாரையும் ஊக்கப்படுத்துங்க. உங்க அருகில இருக்கிறவங்களை உற்சாகம் படுத்துங்க. கொஞ்சம் கண்ணை திறந்து பாருங்க. இதைத்தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீங்க என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்க. கொஞ்சம் கண்களை திறந்து பாருங்கள். உங்க பக்கத்துல இருக்கிறது யார்? நீங்கள் எதை அதிகமாக பார்க்கிறீர்கள்? எதை அதிகமாக விரும்புகிறீர்கள்? யாராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் உங்களை உற்சாகப்படுத்துபவைகளாக இருக்கட்டும். உங்களால் உற்சாகம் பெறுபவைகளாக இருக்கட்டும். தீதும் நன்றும் பிறர் தருவாரா. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.